Ratheesh Velu, Aakash Baskaran, Vikram Juju, Valadi Karthikeyan, Anna Nagar Karthi மோகன், கலைஞர் டிவி கார்த்தி, அர்ஜுன் துரை, சுஜய் ஆனந்த் ரெட்டி, பாஷ்யம் அபினிஷ், இப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமான பல பேர் இருக்கும்போது ரதீஷ் வேலு, ஆகாஷ் பாஸ்கரனை மட்டும் டாஸ்மாக் கேஸ்ல குறி வச்சிருக்காங்களேன்னு உதயநிதி நட்பு வட்டாரத்துல பேச்சு ஓடி இருக்கு. ரதீஷ் வேலுவோட சொந்த ஊரு திருச்சியா இருக்கிறதால அன்பில் மகேஷ் கூட ஏற்கனவே நட்பு உண்டாம். அப்புறம் சென்னை வேளச்சேரியில இருக்கும்போது அதே வேளச்சேரியில குடியிருந்த உதயநிதி அறிமுகமும் கிடைச்சிருக்கு. aakash baskaran சேலமா இருந்தாலும் அன்பில் மகேஷ் மச்சான் கார்த்திகேயனுக்கு பொண்ணு கொடுத்த வகையில உதயநிதிக்கு நெருக்கம். பின்னாடி உதயநிதி அக்கா மகளையே கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு பேர் வீட்லயும் ரெய்டு நடக்க நேரடி தொடர்புகள் டாஸ்மாக்லையும் இருக்குது, உதயநிதி தயவால முதலமைச்சர் குடும்பத்திலையும் இருக்குது. அதனாலதான் டார்கெட் வச்சு அடிச்சாங்கன்னு சொல்றாங்க. டாஸ்மாக் அதிகாரிகளை துன்புறுத்த கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டாலும் முன்னாடியே டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகன், பொது மேலாளர் சங்கீதா, டாஸ்மாக் துணை பொது மேலாளர்கள் ஜோதி சங்கர், ராமதுரைமுருகன் இவங்களோட வாக்குமூலம் எல்லாம் கிடைச்சிருச்சாம். போதாக்குறைக்கு டாஸ்மாக் அதிகாரிகள் விசாகன், சங்கீதா, ராமதுரைமுருகன் வீடுகள்ல நடந்த சோதனையிலையும் பல ஆவணங்கள் சிக்கி இருக்குதாம். செல்போன் உரையாடல், வாட்ஸ்அப் சேட் முதற்கொண்டு டீட்டெயிலா டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் உதயநிதியே அமலாக்கத்துறை நெருங்குச்சான். இனிமேலும் வீர வசனம் பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது, குடும்பத்திலையும் சிக்கல் வந்துடும்னு டெல்லிக்கு வண்டி பிடிச்சு போனாரா முதலமைச்சர் ஸ்டாலின். முதல் நாளே போய் காத்திருந்தா எப்படியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனையாவது சந்திக்கலாம்னு பிளானாம். ஆனா எதுவும் நடக்கலையாம். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இத்தனை வருஷமா வராத முதலமைச்சர் வீடியோ ரிலீஸ் பண்ணாம நேரடியா வந்திருக்காரேன்னு டெல்லியிலேயே கிண்டல் பண்ணாங்களாம். பிரதமர் மோடியை பிடிச்சா கைதுல இருந்து தப்ப முடியலன்னு சொன்னாலும் கொஞ்ச நாளைக்கு கைது தள்ளி போகலாம்னு சீனியர் லாயர்ஸ் ஆலோசனை சொல்லியிருக்காங்க. அதைத்தான் செயல்ல காட்டியிருக்காரு வாய்ச்சொல் வீரர் ஸ்டாலின். ஆனா இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தம்பிகளோட வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்தி தெறிக்க விட்டுருக்காரு. தலைமறைவு தம்பிகளோட பேக்ரவுண்ட் தெரிஞ்ச தமிழ்நாட்டு மக்களும் அதிர்ச்சியாகிட்டாங்களாம். யார் அந்த தம்பின்னு அதிமுக கேட்ட கேள்விதான் முதலமைச்சர் ஸ்டாலினை டெல்லிக்கு ஓட வச்சு பிரதமர் வீட்டு கதவை தட்ட வச்சுதான். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.